ஹலோ, நான் உங்கள் tsr பேசுகிறேன். இப்போ ஸ்ரீ படியான் ஹோட்டலா? ஸ்ரீ படியான் ஹோட்டல். படியான்னா பதினெட்டு படியான்னு வச்சுக்கலாம், இல்லை அவங்க குலதெய்வமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹோட்டலுக்கு வந்தவுடனே அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நான் நல்ல குவாலிட்டி கொடுத்தேன்னா என்னை தேடி கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு ஒரு தாரக மந்திரம். ஹோட்டல் ஓனர் சொல்லணும், நான் நல்ல குவாலிட்டி கொடுத்தால் மக்கள் என்னை தேடி வருவாருன்னாரு. பட் இந்த காலமாடை பாருங்க, அப்படி எருது, அது முகத்தை வை, என் முகத்தை வை. இதுதான் ராஜகலை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இது அப்பளம். அப்பளம், அதுக்கப்புறம் மீல்ஸு எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், அன்லிமிட்டட் மீல்ஸு. அதுக்கப்புறம் கீரை கூட்டு, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், குழம்பு என்ன குழம்பு?
ஃபிஷ் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ரசம், மோர்.
ஃபிஷ் குழம்பு,
மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு.
மட்டன் குழம்பு. மட்டன் குழம்புலேருந்து ஆரம்பிச்சு அடுத்து சிக்கன் குழம்பு. அப்படியே பாருங்க ருசி. நான் ஆயிரக்கணக்கான ஹோட்டலில் சாப்பிட்றேன். ஆ ஒரு ஒரு ஹோட்டல்லையும் கலக்கிற மசாலா மசாலா அண்ணனுக்கு லிவர் வந்துருச்சா?
ம்
வெரி நைஸ். அப்படியே அவரே எடுப்பாங்க.
வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ கஜேஷ். நம்ம tsr அண்ணனோட ஸ்கூல் சேனலுக்காக நானும் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்ரீபடியான்னு ஒரு ஹோட்டலில் இருக்கோம். அங்கே தான் சாப்பாடெலாம் சாப்பிட்ருக்கோம். அவங்க வந்து நான்வெஜ் மீல்ஸ் மூணு வகையான குழம்போட ரசம், மோர், அப்பளம், பொரியல், கூட்டு, கீரை எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து லிவர் ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருக்கேன். அந்த லிவர் ஃப்ரையை துவக்கிறோம். ஆஹா, ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. இன்னும் மற்ற வெரைட்டிகளை சாப்பிட ஆரம்பிக்கிறோம். ஓகேவா?
வாங்க. இப்போ காலையில் ஷூட்டிங்காக இருந்தால் காலையில் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே டிஃபன் சாப்பிடுவோம். அப்புறம் மத்தியானமாக அங்கேயே லோக்கல் ஷூட்டிங்காக இருந்தால் நைட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். கூட்டு பொரியல் சூப்பராக இருக்குப்பா, நல்லா பொரிஞ்சுங்க. கூட்டு பொரியல் வை. வெஜிடேரியன் ஹோட்டலில் இருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் வெஜிடேரியன் போடுறாங்க இல்லையா, நிறைய பியூர் வெஜிடேரியன் இருக்கு. அதை விட ஒரு மடங்கு மேலே போய் இந்த கூட்டு பொரியல் சைவம். நான்வெஜ் ஹோட்டல் தான் வந்தேன். ஆனால் இன்னைக்கு சுச்சுவேஷன் மாறி போச்சு. ஏன்னா நான் டெய்லி ஒரு கிலோ காய்கறி சாப்பிட்றேன், கூச்சம் இல்லாமல். பாப்பா கொஞ்சம் நிறைய கொடு. ம் ரெண்டாவது ரவுண்டு, இது ஒரு ஆறு ஏழு ரவுண்டு போகும். இந்த வெஜிடபிள் ஒரு ஆறு ஏழு ரவுண்டு போகும். ஏன்னா அவ்வளோ ருசி சாப்பாடு. இவ்வளோதான்.
அன்லிமிட்டட் தான் சார்.
ம்
அன்லிமிட்டட் மீல்ஸ் தான். ஃபுல் மீல்ஸ் தான், அன்லிமிட்டட்.
அன்லிமிட்டடு சிக்கன் குழம்பு, இது மீன் குழம்பா? Very nice.
அது கம்மி சார்.
அவர் ஓனர் சொன்னபடியே குவாலிட்டி நான் நல்லா கொடுத்தா
கிரில் இருக்குது, தந்தூரி இருக்குது, மட்டன் சுக்கா இருக்குது, மட்டன் பிரியாணி இருக்குது.
மக்கள் தேடி வருவாங்க அப்படின்னு.
சிக்கன்
மீன் குழம்பு, மீனில் உப்பு, புளி, காரம்.
தந்தூரியா
ஸோ அவ்வளோ ருசி. ஒரு ஒரு ஹோட்டலுக்கும் ஒரு ஒரு ருசி. பட்டு
அதெல்லாம் டின்னர்
ரொம்ப தெளிவாக சமைக்கிறாங்க.
தந்தூரி இருக்குது, கிரில் இருக்குது, சில்லி சிக்கன், லாலிபாப்.
நான் எனக்கு ருசி சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு கிரில் ஆர்டர் பண்ணேன்.
அண்ணா கிரில் சாப்பிட வேண்டிய ஆ கிரிலும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு.
இது நல்லா இருக்கா?
இது மாதிரி எப்படி இருக்கு?
லிவர் சூப்பர். திரும்பிப்பா.
ஆ கொஞ்சம் பேசுங்க.
ஒவ்வொரு கிரேவியும் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு சாப்பிட்டுருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் இதுக்கு லிவர் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே அந்த மீன் குழம்புல ஒரு மீன் பீஸ் கொடுக்குறாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன பீஸாக இருக்கும், நல்லா இருக்குது. ஓகே, அடுத்தது சாப்பிடுவோம்.
கிரில்னா சிக்கன் நார் நாராக இருக்கும். ஏன்னா அந்த ஃபைபரு புத்தக்கோழி. ஆனால் இந்த ஓனர் செலக்ட் பண்ணி வாங்குறாரு சிக்கனை. நாரே இல்லை, ஹை ப்ரோட்டீன் தான் சிக்கனு. பட் இந்த ப்ரோட்டீன் வந்து மென்று மென்ன பல்லுலலாம் போய் சிக்கிக்கும். பட் இது சிக்கவே இல்லை பாருங்க. உங்கள் ஹோட்டலில் நீங்கள் ஒரு டூர் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். சிக்கன் வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது கிரில்டு சிக்கன் ஆன்லைனில் இப்படி தான் ஆர்டர் போடணும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆன்லைன் டெலிவரி உண்டா?
இல்லைண்ணா, ஆள் இல்லை, ஆள் இல்லைண்ணா, ஆள் இல்லை, இன்னும் அப்ளை எதுவும் இல்லை.
காலையிலையா? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து கப்பு பன்னெண்டு கப்பு பன்னெண்டில் எட்டு கப்பு வந்து ஒம்பது கப்பு காய்கறி. வேஸ்ட்டு பண்ண மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா குவாலிட்டி ஃபுட்டை வேஸ்ட் பண்ணால்
கிரில்லு தானே?
மனசு வராது.
இது எந்த ஏரியாவில் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சாலிகிராமம்
சாலி கிராமத்தில் ஸ்ரீபடியான் ஹோட்டல்.
ரெண்டு மூணு ரவுண்டு இந்த காய்கறிகள் சிக்கன் போ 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 ரைஸ் கம்மி பண்ணிடுவேன். ஏன்னா டெய்லி ஒரு கிலோ ஒன்றரை கிலோ காய்கறி சாப்பிட்ருவேன். அசைவம் நிறைய இந்த மாதிரி ஆட்டுகளை வைக்கலாம். இந்த ஹோட்டல் ஸ்ரீபடியான் ஹோட்டலில் பாத்ரூம் எடுத்திருப்பார். இந்த ஓனர் சொன்னார், என் பாத்ரூமில் கூட நான் போய் உட்காந்து சாப்பிடுவேன், அந்தளவு நீட்டாக வச்சுருப்பேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணார். சாப்பிடும்போது பாத்ரூமை பார்க்கக்கூடாது தான், பட் இருந்தாலும் அதையும் நான் சுத்தமாக வச்சுருப்பேன் அப்படின்னாரு. சாப்பிட்ற இடத்தையே சுத்தமாக வைக்கிறது இல்லை. ஹோட்டலுங்கிறது வயிற்றுக்குள்ள போகிற ஆகாரம், சென்சிட்டிவான இடம்.
ஸோ அந்த உள்ளே போகிற ஃபுட்டு வந்து அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கணும். சமைக்கிற இடமும் சரி, சாப்பிட்ற இடமும் சரி, கை கழுவுற இடமும் சரி, பாத்ரூம் எல்லாம் மிக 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 ஹைஜீனிக்காக சூப்பராக இருக்கணும்.